தாயின்னு பாக்குறேன் இல்ல இந்த நார்மலா இருக்கு என் முடி போடி தாய் என் முடி மேல யாருக்கும் வர வர மரியாதை இல்லாம போச்சு ஏண்டி சாப்பிடுவா எனக்கு வேண்டாம் நீங்களே சாப்பிடுங்க அர்ச்சனா நீனா மாமா சாப்பிடலாம் செல்லம் இன்னைக்கு நீ தானே சமைச்சு வச்ச எப்படி டாடி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா

பார்லருக்கு போயிட்டு ஹேர் ஸ்பா பண்ணி அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டீம் பண்ணி அதுக்கப்புறம் கெரட்டின் கிரீம் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ண ஹீட் பண்ணும் ஹீட் பண்ணி நல்லா ஸ்ட்ரெயிட்டன் பண்ணால் ஸ்ட்ரைட்டன் ஆகிடும் அதுக்கப்புறம் நான் ஜெடெல்லாம் நல்லா போட்டுப்பேன்ப்பா சாப்பாட்டுலையும் முடிவு இல்லாது என்ன சொல்கிற அதுக்கு மொத்தமாக எவ்வளோம்மா ஆகும் அதுக்கு ஒரு பத்து நமக்கு ஒரு அஞ்சு ஜஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆகுது எது பதினஞ்சாயரூபாவா நீ வைக்கிற இந்த மட்டமான சாப்பாட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணோம்னா அப்படிப்பட்ட சாப்பாடு எனக்கு தேவையில்ல இனிமே உங்க அம்மாவை சமைக்கட்டும் போன மாசம் இதே மாதிரி தான் ஏதோ காசு வாங்கி போயிட்டு முடிய ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வரேன்னு போனேன் என்னாச்சு கொஞ்ச நாள்ல சுருண்டிச்சு இதெல்லாம் தண்ட செலவுமா சாப்டாத போனால இது ஒரு முடிவே கிடையாது முடிக்கிறேன் வச்சா நேத்து மஞ்சுமே பாய்ஸ் ஒரு படம் மச்சான் வேற லெவல் சேட்டன்ஸ் தான் அழகா எடுத்திருக்கானுங்க மலையாள பொண்ணு மாதிரியே இருக்கே